நாம் கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு பிறருக்கு தொல்லை கொடுக்கிறோம் என்றால் நாமே அசுர குணங்களை வளர்க்கும் தவத்தை இருக்கின்றோம், மேற்கொள்கிறோம் என்று பொருள். அப்போ நாம் எண்ணிய தவம் அனைத்தையும் உயிர் அந்த உணர்வின் கருவாக இந்த லோகத்தை மாற்றி அமைக்கின்றது. நாம் மகிழ்ச்சி என்ற இதை மாற்றி நமக்குள் வெறுப்பென்ற உணர்வுகளும் எவரையும் கொன்று புசிக்கும் உணர்வே வருகின்றது. ஆகவே இங்கே பிரம்மலோகம் அதன் உணர்வின் தன்மை வளர்க்க நேருகின்றது. சிவனும் அதன் வழிப்படி வரம் கொடுத்து விடுகின்றார். ஆகவே மூன்று லோகத்தையும் வென்றிட வேண்டும் என்றுதான் இன்று ராவணின் தவம். ஆக அந்த தவத்தின் பலம் கொண்டு அவன் இந்த உடலை விளைந்த பின், ராவணன் வீழ்ச்சி அடைந்த பின், இந்த லோகத்தை தன் கைவழியை பற்றி கொண்ட பின், அசுர உணர்வுகளை உருவாக்கும் அணுவின் தன்மை வந்த பின், இந்த மனித உடல் விட்டு சென்ற பின் புலியின் உயிரும் ஈசனை அதனை இயக்க தொடரும் விஷ்ணுவே, அணி ஈர்க்கும் காந்தமும் லட்சுமி. ஆகவே அதே போன்று இங்கே தீமைகளை உருவாக்கும் பிரம்மத்தின் தன்மை அந்த பசியை அடக்கும், அல்லது பசியின் தன்மையை தான் இயங்கும் போது மற்றொன்றை கொன்று புசிக்கும் உணர்வின் தன்மை, அந்த உணர்வின் தன்மையோது அது பிரம்மமாக மாறுகின்றது. அந்த உணர்வின் தன்மை உடலாகும் போது அது சிவமாகின்றது. புலியின் உடல் சிவமே, அதன் உடலுக்குள் உருவாக்கும் அந்த இந்திரலோகம் அது மாற்றி இந்த அசுர உணர்வுகள் உருவாக்கும் இந்த லோகமாக மாற்றுகின்றது. ஆக உயிரின் தன்மையும் விஷ்ணுவாகின்றது, அது இயக்கத்தின் தன்மையும் ஈசனாகின்றது. இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிவதற்குத்தான் ஒரு உடலை விட்டு ஒரு உடல் மாறும்போதும் ஒரு உடலில் நாம் நுகரும் உணர்வுகள் நமது உயிர் எவ்வாறு உருவாக்குன்றது, அந்த உணர்வின் தன்மை கருவாக எப்படி உருவாகின்றது, கருவான பின் ஏற்கனவே இருந்த உடலை அது எப்படி நலிய செய்கின்றது, அணுவின் தன்மை பிறந்த பின் உயிரை இந்த உடலை விட்டு வெளிவந்த பின் எதனை சேமித்ததோ அதன் வெளிவந்த பின் அதற்கு தக்க உணர்வை நுகர்ந்து உடலை மாற்றுகிறது. இதுதான் சிவனாலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. சாதாரண மக்களும் நாம் புரிந்து நம் வாழ்க்கையில் எவ்வாறு நாம் வாழ வேண்டும் என்பதனை கற்பிக்கின்றது. ஆக நந்தீஸ்வரன் என்றால் இப்போ கோபப்படும் உணர்வினை நாம் நுகர்ந்தால் நாம் உயிருக்குள் பட்டு அந்த உணர்வின் தன்மை உருவாக்குகின்றது. பின் உருவாக்க பின் அதே கோபத்தின் உணர்வு மீண்டும் நம் உடலுக்குள் அந்த அணுத்தன்மை அடைந்து கோபத்தை உருவாக்கும் உணர்வின் அணுவாக அடையும். அப்போ அதனுடைய தன்மையை அது உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. அதான் நந்தீஸ்வரன் சிவனுக்களை. இந்த வாழ்க்கையில் கோபத்தின் உணர்வு அதிகமாக்கினால் அதன் உணர்வின் தன்மை கொண்டு நாம் இப்படி நேர்கின்றது. இப்போ கோபம் வரும்போது தந்திரமா பிறருடைய நிலைகளை ஏமாற்றி போனால் அதன் உணர்வின் தன்மை ஆகும்போது நரியாக பிறக்கின்றது. ஆக இதை போல எந்தெந்த உணர்வின் தன்மை நமக்குள் மாற்றி அமைக்கின்றோமோ அதன் உணர்வுக்கொப்ப இன்று மனிதனாயிருப்பதை இந்த உயிர் மாற்று உடலை அமைத்து விடுகின்றது என்பதனை உரைத்துவதுதான் இப்போ நமது உயிர் ஈசனாயிருக்கின்றது. நாம் கோபத்தின் உணர்வை நாம் நுகர்ந்தால் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. ஆக அந்த கணக்கின் பிரகாரம் இந்த உடலை விட்டு சென்ற பின் நம்மை எதுவாக மாற்றுகின்றது?
அடுத்து நாம் புலியாக பிறப்போம் என்றுதான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு புள்ளி என்று தெள்ள தெளிவாக கொடுக்கின்றது நமது சாஸ்திரம். அதே சமயத்தில் சக்திக்கு அங்கே என்ன வைத்திருந்தது? காளி கோயில் புலி. அந்த காளி கோயிலுக்கு முன்னாடி புலி இருக்கின்றது. அதன் உணர்வு எவ்வாறு? இப்போ அதே சமயத்தில் பராசக்தி கோயில் எடுத்துக்கொண்டால் சிம்மம் இருக்கும். இந்த சிம்மங்கள் தான் அடித்து ஒன்றை பசியை தீர்த்து கொண்டால் பின் பக்கத்திலே போனாலும் கூட அதை ஒன்றும் தனக்குள் இரையாக இருந்தாலும் அது ஒன்றும் செய்வதில்லை. ஆனால் புலியோ தன் பக்கத்தில் போனால் தாக்கி இழுத்து போட்டு ஒரு ஓரத்தில் மூடி தன் அடுத்த நிலைக்கு ஆவேச தாக்கும் உணர்வே வரும். இப்போ நாம் கோபமான உணர்வை நாம் நுகர்ந்தால் உயிரான ஈசனிடம் இந்த காளியின் உணர்ச்சிகள் தோன்றுகின்றது. அந்த உணர்வு தோன்றும் உடலான சிவன் என்ன செய்து ருத்ரதாண்டவம் ஆடுகின்றான் என்று இங்கே காட்டப்படுகின்றது. நம்ம கோபம் வந்தால் அந்த உணர்ச்சிகள் நம்ம என்ன செய்து கண்மூக்கு தெரியாதபடி இருண ஒன்றையும் பார்த்து நம்மை அறியாமலேயே ஆட்டி படைக்கின்றது. ஆக எது நம்மை இயக்குகின்றது? அந்த கார உணர்ச்சியின் உணர்வுகள் நம்மை இயக்குகிறது என்ற நிலையை உருவமாக்கி அருவ நிலையின் நம் உடலுக்குள் சென்ற பின் அது எவ்வாறு செயல்படுகிறது என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். அதே சமயத்தில் இங்கே விநாயகர் தத்துவத்தில் மூசிகா வாகனம். இப்ப நாம் கோபமான உணர்வுகள் நுகர்ந்த பின் அதன் உணர்வு கொண்டு நாம் உணர்ச்சிகள் இந்த நிலைகள் அந்த கோபத்தின் செயலாக இயக்குகின்றது. அதே சமயத்தில் நாம் நல்ல குணங்களின் உணர்வை இந்த கோபத்தின் உணர்வு கடங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. இப்ப நாம் சப்புன்னு இருக்கிற பொருளில் காரம் என்ற உணர்வு பட்டால் என்ன செய்யும்? முதல்ல சப்புன்னு இருக்கும், காரம் பட்டாலும் உசு நம்ம அந்த காரத்தின் உணர்ச்சிகளை ஊட்டுகின்றது. அதனால்தான் விநாயகருக்கு முன்னாடி எலியை போட்டு வைத்திருக்கின்றார். அந்த எலியின் நோக்கம் என்ன? தான் குடியிருக்க வங்கிட்டு நாம் மறைந்து கொள்ளுகின்றது. இப்ப நாம் சார்ந்த குணம் கொண்டவர்கள் வேதனை உணர்வு நுகர்ந்தால் அந்த உணர்வு நம்ம நல்ல அணுக்களுக்குள் நம் நல்ல குணமான உருவாக்கிய அந்த அணுக்களுக்குள் ஊடுருவுகின்றது. அப்ப அதை ஊடுருவும் போது நம்ம நல்ல குணங்களை செயலற்றதாகி நாமும் கோபக்காரனாக தான் மாறுகின்றோம். ஆகவே இந்த கோபத்தின் உணர்வு நம் உடல் உள்ள அணுக்களை அது மாற்றி அமைத்தால், இப்போ உதாரணமாக இன்று குளவி தான் விஷத்தை புழு மேல் பாய்ச்சிய பின் அந்த புழுவை உருவாக்கிய அந்த புழுவின் அணுக்களுக்குள் இந்த குளவின் விஷத்தன்மை உள்ளே புகுந்து விடுகின்றது. அந்த உணர்ச்சி கொண்டு அந்த உணர்வின் அணுக்கள் இது மாறி குளவின் ரூபமாக மாற்றுகின்றது. இன்று அந்த புழுவின் தன்மை குளவியாக மாறுகின்றது. பின் அதே உணர்ச்சியின் உணர்வின் விஷத்தை நுகர்ந்து இதை போல அந்த குளவி என்ன செய்ததோ அதே போல கூடு கட்டுகின்றது. அதே போல தன் இனத்தை பெருக்க புழுவை தூக்கி கொட்டி தன் இனத்தை பெருக்குகின்றது. இது நம்ம கண்ணால் பார்க்கின்றோம், எல்லார் வீட்டிலும் கூட இருக்கும். தன் உமிழ்நீரை கூட்டி மண்ணை பிசைந்து கூட்டை கட்டுவதும், அதை கூட்டை கட்டி புழுவை தூக்கி கொண்டு வைத்த பின் மூடி விடுகின்றது. அந்த புழுவை தூக்கி கூட்டை கட்டி வைத்த பின் நீங்கள் போய் பாருங்க, குழவி கூட்டு விட்ட உங்களை விரட்டு விரட்டுன்னு விரட்டு. அப்போ தன் இனத்தின் தன்மை கொண்டு அது அந்த உணர்ச்சிகளை கூட்டுகின்றது. புழு அது குளவியாக மாறுகின்றது. நாம் இதே மாதிரி கோபத்தின் உணர்ச்சிகளை நாம் தூண்டப்படும் போது நம் உடலில் அந்த உணர்ச்சிகளை தோன்றும் அணுக்களாக மாற்றி விடுகின்றது. அதான் எலி இங்கே வங்கு போட்டு கணங்களுக்கு அதிபதி கணபதி. இதை நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களை அடக்கி அது ஆட்சி புரியும் தன்மை வருகின்றது. ஏன்னா நல்ல குணங்களில் ஊடுருவுகின்றது, அதை இயக்குகின்றதான் ஓமுக்குள் ஓம். இப்போ அதனுடைய நிலைகள் சாந்தமான நிலைகள் பிரபலமாகின்றது. இந்த காலத்தின் உணர்ச்சி என்பது அதை இயக்கி அந்த உணர்ச்சியின் வேகத்தை தோடிக்கும் ஜீவ அணுவாக மாற்றுகின்றது, பிரணவத்தை மாற்றுகின்றது என்பதனை காட்டுவதற்குத்தான் நாம் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கொப்ப பிரணவத்தின் தன்மை மாறுகின்றது என்பதனை காட்டுகின்றன. இப்போ நாம் புழுவிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் தீமைகளை நீக்கிடும் நீக்கிடும் உணர்வை பெற்று இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியது. ஆகவே நாம் மனிதனான பின் இன்று நம் உடல் என்று நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஆக நல்ல உணர்வினை அறிந்திடும் அறிவாக நம் உடலிருந்து வரக்கூடிய மனம் நஞ்சென்ற நிலையில் உணர்ந்தால் அதை நீக்கிடும் உணர்ச்சிகளை நமக்குள் தூட்டுகின்றது. ஆகவே நாம் புழுவிலிருந்து மனிதனாக வருவரையிலும் தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வை சேர்த்து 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 நாம் நுகர்ந்த உணர்வு பல கோடி சரீரங்களை தீமையை நீக்கிடும் சேர்த்து கொண்ட வினைகளுக்கொப்ப இன்று நம்மை மனிதனாக உருவாக்கி நாம் முன் சேர்த்து கொண்ட வினைகளுக்கு தீமையை அகற்றிடும் அந்த வினைக்கு நாயகனாக நம்மை மனிதனாக உருவாக்கியது விநாயகா என்று இப்படி நாம் எப்படி பிறந்தோம், எப்படி வளர்ந்தோம் என்ற உணர்வினை காட்டுகின்றன. அப்ப அந்த விநாயகருக்கு என்ன வைத்திருக்கின்றார்கள்? யானை சிரசை போட்டு மனிதனின் உடலை போட்டுள்ளார். யானை உடல் வலுப்பெற்றது. ஆக இன்று கொசுவும் நசிக்கினால் நசுங்கி விடுகின்றது. அந்த விஷத்தின் தன்மை வலுப்பெற்றது. யானையின் உடலோ மிக சக்தி வாய்ந்தது. அந்த சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் இந்த கொசு தன் முகம் அது கொசு நசுக்கினால் இறந்துவிடும். ஆனால் அதே கொசு யானை முரட்டு தொழியை அது குத்திய பெண் இடம் கொடுக்கின்றது. அப்போ அது மூக்கை நுழைந்து அந்த இரத்தத்தை குடிக்கின்றது. நாம் யானை தொழியை நகத்தால் கிள்ளி பாருங்க முடியுதா என்று முடியவில்லை. அப்போ அந்த விஷத்தின் தன்மை அது உடல் வலிமை பெற்றது. அப்போ அந்த யானையை உடலுக்குள் அந்த இரத்தத்தை உறிஞ்சுகின்றது. ஆனாலும் தனது பாதுகாப்புக்காக தன் துதிக்கால் எடுத்து மண்ணை வீசி அதை கொல்லுகின்றது. ஆக அதனுடைய நிலைகள் இந்த வலுவின் தன்மை கொண்டு மண்ணை அள்ளுகின்றது, உணர்வின் தன்மை வீசுகின்றது. அந்த அழுத்தத்தால் அந்த கொசுவின் தன்மையை மடிய செய்கின்றது. அப்போ அந்த உடல் வலுவும் அதை எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப தன் மண்ணை கவர்ந்து அதை தாக்கி கொல்லும் தன்மை வருகின்றது. ஆக எட்டாத தூரங்கள் இருந்தால் வாளின் தன்மை வீசி அதன் உணர்வின் தன்மையை எடுத்துக்கொள்கின்றது. அப்போ இதே மாதிரிதான் உடல் வலிவின் தன்மை கொண்டு நாம் இன்று யானை தலையை போட்டு மனித உடலை போடும்போது யானை உடல் வலு பெற்றது. ஆனால் அதே சமயம் அதை தன்னை பாதுகாக்கும் எண்ண வலுவை அந்த உடலிலே கூட்டியது. இதைப்பால் தான் ஒவ்வொரு உடலையும் தன்னை பாதுகாக்கும் எண்ண வலுவை கூட்டி கூட்டி அந்த உணர்வின் தன்மை கொப்ப இந்த மனிதனை உருவாக்கியது இந்த உயிர் என்பதனை தான் ஆதி மூலம் என்ற உயிர் பூமிக்குள் வந்த பின் பல கோடி சரீரங்களை சேர்த்து கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இன்று மனித உடலை உருவாக்கியது வந்து விநாயகா. இது நாம் தெளிவாக காட்டப்படுகின்றது. உயிர் ஈசனாகின்றது. அந்த உடல் சத்து உடலாகும்போது சிவமாகின்றது. அந்த உணர்ச்சியின் இயக்கக்கூடிய வினையாகின்றது. விநாயக்கின் நாயகனாக அது இயக்கத் தொடங்குகின்றது. ஆகவே இப்படி நமக்குள் நுகரும் உணர்வுகள் எதுவோ அந்தந்த குணத்திற்கு தக்க காரண பேர் வைக்கின்றார்கள் ஞானிகள். ஆகவே இப்படி உடல் பெற்ற பின் இன்று நாம் மனிதனாக பெற்ற பின் இப்போ கணங்களுக்கு அதிபதியாக நம் உணர்வுகள் அனைத்தும் அதிகமாகி நஞ்சினை நாம் உணவாக உட்கொள்ளும் நஞ்சின் தன்மையை அது பிரித்து நல்ல உணர்வின் தன்மையை நம் உடலுக்குள் அந்த உணர்ச்சிகளை தூண்டும் உடலாக்குகின்றது. ஆகவேதான் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டால் இதை நாம் அறிவதற்கு உயிரான நிலைகளில் தான் நுகர்ந்து கொண்ட வினைக்கு நாயகனாக விநாயகன் என்றும், அதே சமயத்தில் இரண்டாவது மகன் கார்த்திகேயன் முருகன் என்று இப்படி காரண பேர் வைக்கின்றன. கார்த்திகேயன் என்றால் பல கோடி சரீரங்களில் தீமைகளை நீக்கி நீக்கி தெரிந்து கொண்ட அறிவின் தன்மை பெற்றதான் அத்தகைய நிலைகள் கணங்களுக்கு அதிபதியாகி நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளும் அறிவாக இந்த மனித உடலில் தெரிகின்றது. ஆக சிவனின் பிள்ளையும் இரண்டாவது உறவு கார்த்திகேயன். ஆக உடலுடன் ஒன்றி இருப்பது வினை. பல கோடி சரீரங்களில் தீமைகளை நீக்கிடும் நீக்கிடும் உணர்வு ஒட்டாக பிறந்து தெரிந்து கொள்ளும் அறிவாக இந்த மனித உடல் பெற்றது கார்த்திகேயா என்று இங்கே காரணப்பெரு. ஆகவே நமது உடலோ நஞ்சினை வென்றிடும் அந்த அருள் சக்தி பெறுவதனால் அது கணங்களுக்கு அதிபதி என்று கூறி அங்குச பாசவன். ஆக தனக்குள் தீமை என்ற நிலையை அதை அடக்கி ஆட்சி புரியும் இந்த மனித உடல் என்ற நிலையிலே உணர்த்துவதற்கு விநாயகரின் தத்துவத்தில் விநாயகர் கையில் ஒரு அங்குசத்தை போட்டிருப்பார். இப்ப மனிதனாக இருக்கும் நாம் எதனையும் அடக்கி ஆட்சி புரிகின்றோம். இன்று ஒரு மின்னல் வருகிறது என்றால் அது மனிதனால் உருவாக்கப்பட்ட இடிதாங்கி என்ற உணர்வினை அது செயல்படும் போது அந்த இடியும் தனக்குள் பாயாது தடுத்து நிறுத்தும் வருகின்றது. இது எதனால் வருகின்றது? மனிதன் அறிவால். ஆகவே இதை போல மனிதன் ஆறாவது அறிவின் இயக்கத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு அருவ நிலைகளிலிருந்து தான் நுகர்ந்த உணர்வு இந்த உயிர் உருவ நிலை ஆக்கிய உணர்வின் தன்மையை நாம் மனிதனாக இருக்கிற நிலையில் நம்மை நாம் அறிந்து எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை உணர்த்துவதற்கு தான் ஆக காவியமாக படைத்து நாம் கருத்தினை ஆழமாக பதிவு செய்து ஒவ்வொரு செயலாக்கங்களுக்கும் இப்படி வைக்கின்றனர். கார்த்திகை என்ற மனித உடல் என்று அறிந்து கொள்ளும் சக்தி ஆக சேனாதிபதி என்று பெயரை வைக்கின்றார். இப்ப தீமை என்ற நிலை வரும்போது இந்த உடலை அதை அறிந்து அதை தீமைகள் அகற்றி பாதுகாக்கும் சக்தி பெற்றது இந்த முருகன். அதாவது கந்தபுராணத்தில் கார்த்திகேயன் அவன் சேனாதிபதி என்று பெயரை வைக்கின்றார். ஆக தீமை என்று வந்த பின் அதை பாதுகாக்கும் சக்தி பெற்று தீமை என்ற நிலையில் அறிந்து கொள்கிறேன். ஆக பிரம்மாவை சிறைப்பிடித்தார் இந்த கார்த்திகேயன். இப்போ உதாரணமாக மனிதனாக இருக்கும் நாம் கருணக்கிழங்கில் விஷம் இருக்கிறது என்று அறிகின்றோம். அப்போ இது கார்த்திகேயன். இப்போ மாடோ ஆடோ அதை முகர்ந்து பார்க்கின்றது. அது விஷம் என்று நிறைந்த பின் நகர்ந்து ஓடிவிடுகின்றது. ஆனால் அது தொடுவதில்லை. ஆனால் மனிதனான நாம் அந்த கருணக்கிழங்கை வேக வைக்கிறோம், விஷத்தை வெளியேற்றுகின்றோம். அப்போ என்ன செய்கின்றோம்? அப்போ வேக வைத்து என்பது கார்த்திகேயா. இது வேக வச்சு அந்த விஷத்தை வெளிப்படுத்தும் சக்தியாக நாம் செயல்படுத்துகின்றோம். ஆனால் மிளகாயை தனித்து வாயிலை போட்டால் ஆய்ந்து அலறச் செய்கின்றது. அதை இந்த கருணக்கிழங்கை இந்த மல்லிகை, கொத்தமல்லி, மற்ற சீரகங்கள் போன்ற உணர்வினை சுவைமிக்க நிலைகள் உருவாக்கி இந்த காரத்தையும் சிறிது சேர்த்து இதில் கலக்கின்றோம். இந்த புளி விஷத்தை அடக்கும் நிலை பெற்றது. புளியை கரைத்து இதோடு சேர்க்கின்றோம். இதை சேர்த்து உணர்வின் தன்மை ஒன்றாக்கி அதே சமயம் உப்பை சேர்த்து சுவையாக உருவாக்குகின்றோம். இப்போ இதை என்ன செய்கிறோம்? இதுதான் முருகு. ஒரு பொருளின் தன்மையை மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றவன் இந்த ஆறாவது அறிவு.
ஆக முருகா அழகா அது மாற்றி அமைத்து நாம் சுவையாக உணவாக உட்கொள்ளும்போது நம் உடலிலே மகிழ்ச்சி என்ற நிலைகள் உருவாகின்றது. அதை காட்டுவதற்குத்தான் மகிழ் வாகனா, மயில் விஷத்தை உணவாக உட்கொள்கின்றது. அதன் உடலின் அமைப்பவே நஞ்சினை அடக்கும் சக்தி பெற்றது. அதான் மயிலின் கால் அடியில் பாம்பும், ஆனால் மயிலோ விஷத்தை அடக்கி மகிழ்ச்சியாக தோகை விரித்து ஆடுகின்றது. ஆகவே நமது ஆறாவது அறிவின் தன்மை மகிழக்கூடிய வாகனமாக இருக்கிறது என்ற உண்மையினை நாம் அறிந்து, ஆக பரிணாம வளர்ச்சி வளர்ந்த ஒவ்வொரு உடல் இயக்கங்களும் எப்படி வந்தது என்பதனை இங்கே காட்டப்படுகின்றது. ஆகவே இதனை இன்று எடுத்துக்கொண்டால் கருடன் மேல் கண்ணன் வருவான், கருடன் மேல் ராமன் வருவான் என்ற நிலையில் வருகின்றது. கருடன் என்பது அது விஷத்தை தான் பாம்பினை எடுத்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி சாப்பிடுகின்றது. ஆனால் விஷத்தை உணவாக உட்கொண்டாலும் அதன் உணர்வுகள் இப்ப ராமன் அந்த விஷத்தை அடக்கி அது வாகனமாக செல்லுகின்றான், கண்ணன் அந்த இதன் மேலே பறந்து செல்லுகின்றான் என்ற நிலை வருகின்றது. இங்கே முருகனோ எதன் மேல் வாகனம், இந்த மயில் மேல் வாகனமாக வருகின்றான். ஆக விஷத்தை அடக்கும் தன்மை பெற்று இந்த ஆறாவது அறிவின் தன்மை மகிழச் செய்யக்கூடிய நிலைகள். ஆனால் அங்கோ விஷத்தை அடக்கும் நிலை பெற்றது இந்த கருடன் என்ற நிலை இங்கே கொண்டு வருகின்றன. ஆகவே இதெல்லாம் காரண பேர் வைத்து ஒவ்வொரு குணங்களுக்கொப்ப இந்த இயற்கையின் உண்மைகள் எப்படி இயங்குகின்றது, எப்படி இயக்குகின்றது, எப்படி மாறுகின்றது என்ற நிலை இப்படி பல கோடி சரீரங்களை கடந்து நாம் இன்று நாம் மனிதனாக பிறந்துள்ளோம் என்ற இந்த உண்மையை காட்டுவதற்குத்தான் மனித உடலில் யானையின் சரசை போட்டு இது விநாயகா என்று மிருக நிலையிலிருந்து இன்று நாம் மனிதனாக உருவாக்கியது நமது உயிர். இந்த ஆதி மூலம் என்ற உயிர் நாம் பல கோடி சரீரங்களை சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு பல நாயகனாக மனித உடலை உருவாக்கியதென்றும் இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று உயிரை வணங்கும்படி செய்கின்றன. இறந்த மனிதன் உணர்வின் அணுக்களை அதை இயக்குவது யார்? உயிர். ஆக இதை உருவாக்கியதார் உயிர். அதனால்தான் கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா. மூசிக வாகனா, நான் சுவாசித்த உணர்வு எதுவோ அதை என்னை அதன் வழி என்னை இயக்குகின்றாய். நான் சுவாசித்த உணர்வு எக்குணத்தை அதிகமாக சேர்க்கின்றனோ அது கணங்களுக்கு அதிபதியாக இருக்கும். அதன் உணர்வின் பணி மாற்றப்படும் போது ஆக பரிணாம வளர்ச்சி என்னை அடைய செய்தார் என்று கணங்களுக்கு அதிபதி என்று நாம் சிந்தித்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் வாழ்க்கையில் எப்படி வந்தோம் என்ற நிலையை இங்கே உணர்த்துகின்றது. ஆகவே இந்த ஆறாவது அறிவு கொண்ட உணர்வின் தன்மை பெற்ற பின் இப்போ நாம் மனிதனின் நிலைகள் ஒருத்தன் கோபிக்கிறான் என்றால் அந்த கோபத்தின் உணர்வின் நுகர்ந்தால் நாம் பாதுகாப்பாக இருக்கும். இந்த அசுர குணம் கொண்ட மிருக நிலைக்கு செல்லாது நாம் பாதுகாக்க வேண்டும் அல்லவா? ஆனால் கார்த்திகேய என்று நாம் தெரிந்து கொண்டோம். ஆக தெரிய செய்கின்றது. அதை நாம் எப்படி மாற்றுவது?
ஏனென்றால் இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்தல் வேண்டும். ஆகவேதான் இதனை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு இன்று நாம் மிருக நிலையில் இருக்கும்போது புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். இன்று மனிதனான பின் நாம் பருப்பை வேக வைத்தால் முளைக்காது. இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வேக வைத்து விட்டால் முளைக்காது. இப்போ நாம் கோபப்படுகிற உணர்வின் தன்மையை நுகர்ந்து விட்டால் இதை அடக்கிய அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நாம் நுகர்தல் வேண்டும். அந்த சிருஷ்டித்துக் கொண்ட உணர்வின் தன்மை இந்த உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரம் பெற்றவன் துருவ நட்சத்திரம். அதனின்று வெளிப்படும் உணர்வினை சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து நமது பிரபஞ்சத்தில் அது பரவினாலும் நமது பூமி துருவப்பதியில் கவர்ந்து நம் பூமிக்குள் கொண்டு வருகின்றது. அதன் உணர்வினை நாம் நுகர்ந்து பழகுதல் வேண்டும் என்பதற்குத்தான் இது தெளிவாக்கப்பட்டு இந்த விநாயகரை வடமேற்காக வைத்து வடகிழக்காக பார்த்து வணங்கும்படி செய்தனர். ஆக வணங்கும்படி செய்த இந்த உண்மையின் உணர்வுகள் நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும் என்பதற்குத்தான் உருவம் அமைத்து அருவ நிலைகள் இயக்கத்தை காரணப்பேர் வைத்து அழைத்து நாம் எப்படி இயங்குகின்றது, நம்மை நாம் எப்படி இயங்குகின்றோம், நாம் இயங்கி நிறைந்தாலும் நம் உயிர் எப்படி உருவாக்குகின்றது என்ற உண்மையினை இங்கே தெரிய செய்வதற்குத்தான் நாம் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். இன்று மனிதனான பின் வேக வைத்தால் முளைக்காதுதான் விநாயகர் சதுர்த்தி. ஆகவே நாம் வேக வைத்து சுவையாக சாப்பிடுவோம். பல பொருள்களை எடுத்து அந்த உணர்வை சுவையாக சாப்பிடும்போது நமக்கு மகிழ்ச்சி என்ற நிலை வருகின்றது. ஆகவே இதை நாம் உணர்வதற்கு தான் இப்படி அதை வைத்தார்கள். ஆக இந்த பிள்ளை யார் என்று நம்மை சிந்தித்து பார்க்கும்படி செய்கின்றார். நாம் மிருக நிலையில் இருந்தோம் என்று யானை தலையும் அந்த உடலின் வலிமை கொண்டு தன்னை காத்திட்ட நிலையும் இன்று மனிதனான பின் தீமையை அகற்றி நாம் பெறும் இந்த உடலை பெற்றோம். இந்த பிள்ளை யார், நீ சிந்தித்து பார். இந்த உயிரால் உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தீமையிலிருந்து விடுபடும் உணர்வை பெற்று இன்று மனிதனானாய் என்ற உண்மையினை உணர்த்துவதற்குத்தான் இவ்வாறு செய்தன. ஆக அதே சமயத்தில் விநாயகர் அருகிலே வேப்ப மரம். மனிதன் ஆன பின் பிறருடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பரிவுடன் பண்புடன் கேட்டறிகின்றான். அவர் உடலில் வந்த உணர்வுகள் நாம் அறிந்தாலும் நமது உயிர் அதை உருவாக்குகின்றது. அது மாறி நம் உடலுக்குள் அந்த உணர்ச்சி கொப்ப அது மாற்றி விடுகின்றது என்ற உணர்வை காட்டுகின்ற அங்கே வேப்ப மரம். ஆக அதே சமயத்தில் அகஸ்தியன் தன் தாய்க்கருவிலே விஷத்தை வென்று வெல்லும் சக்தியை பெற்று பிறந்த பின் துருவத்தின் ஆற்றலை அறிந்து துருவனாக்கி தான் பெற்ற உண்மையின் உணர்வை திருமணம் ஆன பின் தன் மனைவிக்கு சொல்லி தான் கண்ட உண்மைகளை அகிலித்து கூறுகின்றார். கூறிய உணர்வு கொண்டு கணவனுடன் ஒன்றி அவர் பெற்ற சக்தி தானும் பெற்று கணவன் உயர வேண்டும் என்றும் மனைவி உயர வேண்டும் என்று இருவருமே இந்த உணர்வினை ஒன்றி அது செயலாக்குகின்றனர்.
அவ்வாறு செயலாக்கிய உணர்வின் தன்மை பெற்றுதான் அந்த துருவப் பகுதியிலிருந்து நமது பூமி கவரும் உண்மையை உணர்கின்றன. ஆக அந்த உண்மை உணர்வை இவர் இருவருமே அந்த உணர்வின் அணுவாக மாற்றுகின்றனர். ஆக இவ்வாறு மாற்றும்போது 27 நட்சத்திரங்களின் விஷத்தன்மை உணர்த்துகின்றது. ஆனால் தாய் கருவிலே விஷத்தை அடக்கும் சக்தி பெற்றனால் இந்த 27 நட்சத்திரத்தின் உணர்வினை அது ஒளிக்கட்டைகளாக மாறி உயிரை போன்று இந்த உணர்வின் அணுக்களை மாற்றிக்கொள்கின்றன. நாம் உயிரின் தன்மை எடுத்துக்கொண்டாலும் ஆண் பெண் என்ற நிலையில் தான் இயக்கும். ஒரு செடி கொடி என்றாலும் ஆண் பெண் என்ற நிலையில் தான் இயங்குகின்றது. ஆக கல் மண்ணானாலும் இந்த நட்சத்திரங்கள் ஆண் பெண் என்ற நட்சத்திர இயக்கங்கள் துணை கொண்டுதான் இயக்குகின்றது. ஆகவே நமது உயிர் கார்த்திகை நட்சத்திரம் ஆண்பால் என்றாலும் ரேவதி நட்சத்திரம் பெண்பால். ஆக கார்த்திகை நட்சத்திரத்தின் உணர்வின் அதிகமாக இருப்பின் ரேவதி நட்சத்திரத்தின் உணர்வு இயக்கமானால் நம்மை ஆணாக உருவாக்கும். ஆக கருத்தன்மை அடை செய்யும் உரையும் தன்மையை உருவாக்குகின்றது. ஆனால் அதே சமயத்தில் பெண்பால் நட்சத்திரம் அதிகமானால் அதன் ரேவதி நட்சத்திரத்தின் உணர்வு அதிகமானால் அவர் பெண்களாக உருவாக்குவதும் அதற்குண்டான உறுப்புகளும் அதற்குண்டான உணர்வுகளும் மாற்றி கருவை ஏற்று அதன் உருவை உருவாக்கும் அத்தகைய அமிலங்களை உருவாக்கும் சக்தி பெறுகின்றது. ஆகவே கல்லானாலும் மண்ணானாலும் செடியானாலும் ஆண் செடி பெண் செடி இருந்தால்தான் அதன் இயக்கங்களை உருவாக்கும். இப்ப நாம் மனிதனாக இருக்கிறோம் என்றால் இப்ப பிறர்படும் வேதனை உணர்வை நாம் நுகர்ந்தால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் உருவாக்கி விடுகின்றது. ஆனால் வேதனை என்ற உணர்வு உருவாக்கப்படும் போது அதன் வழி நமக்குள் பல அதே தீமையின் விளைவுகளை நமக்குள் உருவாக்கும் சக்தி வருகின்றது. இது மாற்ற வேண்டும் அல்லவா? ஆக அந்த மனிதன் வேதனையான உணர்வுகளை நாம் அதிகமாக சேர்த்து அவன் மேல் பற்று கொண்டு பரிவுடன் அவர்களை கவனித்தாலும் அந்த வேதனைப்படும் உணர்வின் சக்தியை நாம் நுகர்ந்த பின் அந்த வேதனையான உணர்வு நமக்குள் வளர்ந்து விடும். அந்த வேதனைப்பட்ட மனிதன் இறந்தால் அந்த வேதனை உணர்வு இந்த மனிதன் நல்ல மனிதன் உடல் அதிகமாக இருந்தால் அவன் இறந்த பின் இவன் ஈர்ப்புக்குள் வந்து விடுகின்றான். ஆக இந்த ஈர்ப்புக்குள் வந்தவுடனே இந்த அணுக்கள் அனைத்தும் வேதனை விஷத்தன்மை அதிகமாக சேர்க்கின்றது. இந்த உடலை பெருக்கிய பின் இந்த உடலை வீழ்த்தி விடுகின்றது. அந்த வீழ்த்தி விட்டு இந்த உடல் விஷத்தன்மை உருவாக்கும் உணர்வின் தன்மை கொண்டு வெளிவருகின்றது. மீண்டும் பரமாத்மாவை கலக்கப்படும் போது பாம்பினம் அங்கே இருந்தாலும் அந்த விஷத்தை உணவாக உட்கொள்ளும் தன்மை பெற்றது. விஷத்தை பாய்ச்சி தன் உணவை எடுக்கின்றது. அந்த விஷத்தால் ஜீரணிக்கும் சக்தி வருகின்றது. இப்ப மனித உடலில் இந்த வேதனை என்ற உணர்வு அதிகமாகும்போது எப்படா வெளியே போகும் என்ற உணர்வு கொண்டு வெளியே வருகின்றது. ஆனால் வெளிவந்த பின் அந்த பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்று அது உணர்வின் தன்மை கருவாக்கி அந்த பாம்பினமாக பறக்க செய்கின்ற இதே உயிர்தான். மனிதனாக உருவாக்கியதும் இதே உயிர்தான். அதே சமயத்தில் அங்கே நமது வாழ்க்கையில் மனிதனான பின் வேதனை என்று உருவாக்கப்படும் மனித உறவை சிதையச் செய்து நோய் வந்துருச்சுன்னு நினைச்சிடும். அழகான உடலாக இருக்கின்றதா?
அது சுருங்கி விடுகின்றது. இந்த உணர்வின் தன்மை பெற்ற பின், இந்த உடல் வெற்றி சென்ற பின் இந்த பாம்பின் தன்மை அடைந்து விடுகின்றது. நாம் வளர்பறையாக வந்தோம் என்று தேய்பிறையாக செல்லுகின்றோம். இதை போன்ற உணர்வுகள் நமக்குள் உருவாக்கும் இந்த உண்மையின் உணர்வினுடைய நிலைகளை நாம் அறிந்து இந்த வாழ்க்கை நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றுதான் இந்த வேப்ப மரத்தை வைத்துள்ளது. இப்போ நோயாளியை கண்டால் இதை நோயின் தன்மை வென்றவன், நஞ்சின் தன்மை வென்றவன் துருவ நட்சத்திரம். ஆகவே இந்த பிரபஞ்சத்தின் உணர்வின் தன்மையை எதுவானால் ஒளியாக மாற்றி அரசாக மாறும் தன்மை. ஆக இந்த வேம்பின் தன்மை அதோடு எதை கலந்தாலும் கசப்பின் உணர்வை தான் மாற்றும் என்ற உணர்வின் தன்மையை இங்கே நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள அது இந்த நிலை உருவாக்கினார். ஆகவே இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாமும் உணர்வை இயங்கி நமக்குள் அந்த ஊழ்வினை என்ற வித்தாகி அதனை நினை கொண்டு அந்த ஞானத்தை நாம் வளர்த்து கொள்வதற்கும் தீமை அகற்றிடும் வலிமை பெறுவதற்கும் தான் இன்று விநாயகரை வடமேற்காக பார்க்க வைத்து வடகிழக்காக நம்மை வணங்கும்படி செய்தார். ஆகவே இப்போ நாம் காலையில் 4 மணிக்கெல்லாம் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வினை சூரியன் கவர்கின்றது. அந்த அடக்கின் தன்மை வரும்போது துருவத்தின் நேராக இருப்பதனால் நமது பூமி அந்த துருவத்தின் வழி அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வை கவர்ந்து நம் பூமிக்குள் பரவை செய்கின்றது. அதை நாம் பருகுவதற்குத்தான் வடமேற்கில் இருக்கும், வடமேற்கே அங்கு நாம் பார்க்கும்போது வடகிழக்கில் இருக்கின்றது துருவ நட்சத்திரம். ஆகவே அதன் உணர்வு வெளிப்படுவதை நாம் நுகர்ந்து அந்த சக்தியை பெறச் செய்வதற்கு தான் இந்த விநாயகரை இவ்வாறு வைத்தார்கள். நாம் காலையில் உடல் அழுக்கை போக்குகின்றோம், துணி அழுக்கை போக்குகின்றோம். ஆனால் அதே சமயம் அந்த துணியில் உள்ள அழுக்கு போயில் என்ன செய்கிறோம், சோப்பு போட்டு நுரையேற்றி உள் நின்று வெளிப்படுத்தி அந்த அழுக்கை வெளிப்படுத்துகின்றோம். இதை போல நாம் வந்த பின், கரையேறி வந்த பின் இந்த விநாயகரை பார்க்கின்றோம். நாம் சுவாசித்த உணர்கொண்டு வாழ்க்கை அமைத்தோம். நாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளையும் நாம் எதை உணர்வை உடலாக்கணுமோ அதை மனத்தை நுகர்ந்து அதை உணவாக உட்கொள்ள நாம் சுவாசித்த உணர்வு நடந்தது என்று மூசிக வாகனம் சுவாசித்த உணர்வு வாழ்க்கையானது அதை உணர்வாக எடுத்து வாழும் தன்மை பெற்றது. நாம் புல்லாக இருந்தோம், அதை உடலாக்கினால் அந்த புல்லை நுகர்ந்து உணவுக்கு அது சுவாசிக்கும் போது அதனுடைய நிலைகளை மாற்றினோம் என்ற இந்த உண்மையின் தன்மையை காட்டுவதற்கு நாம் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். மனிதனான பின் வேக வைத்து உணவை சுவையாக மாற்றி உட்கொள்ளும் இந்த மனித உடலை பெற்றோம். இந்த பிள்ளையார் நீ சிந்தித்துப்பார் என்று அது உணர்வின் தன்னை சிந்திக்கும்படி செய்தன. பின் நாம் எதை எண்ண வேண்டும்? நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் நல்லது கெட்டது இவை அனைத்தும் நுகர்ந்தறிகின்றோம். ஆனால் நாம் நுகர்ந்தறிந்தது அனைத்தையும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது நமது உயிர். ஆக நாம் நுகர்ந்த உணர்வெல்லாம் உடலிலே வினையாக சேர்க்கின்றது. அந்த உணர்வின் தன்மை நாம் குழம்பு வைக்கும்போது எல்லா சரக்கும் ஒன்றாக இருந்தால் சுவையாக வருகின்றது. காரத்தின் தன்மை அதிகமானால் உணர்வின் தன்மை மாறுகின்றது. ஆக உப்பின் தன்மை ஆனால் சலிப்பின் தன்மை வரும், சாப்பிட உட்கொள்ளும் தன்மையை மாற்றுகின்றது.